நம் தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி கோயம்புத்தூர் பல பல இடங்களில் குண்டு வெடிப்புகள் நடந்தது. இந்த குண்டு வெடிப்புகளில் வந்து தொடர்புடைய குற்றவாளி என நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளி தான் அல்லுமாவினுடைய தலைவராக இருந்த கோட்டைமேடு பாஷா, கோவை பாஷா. இவர் வந்து சமீபத்தில் வயது முதிர்வு காரணமாக பரோலில் இருந்த பொழுது காலமானார். இவரை வந்து இந்த குற்றவாளியை வந்து ஒரு தியாகின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் சொல்லி உருவப்படுத்தியிருந்தார். அதே போல் கொங்கு நாடு மக்க கொங்கு இளைஞர் பேரவையினுடைய முக்கிய நிர்வாகியாக இருக்கிற தனியரசு எம்எல்ஏ அவர்கள் வந்து அந்த குற்றவாளியுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு அவரை வந்து புகழ்ந்து பேசியிருந்தார். இது வந்து கொங்கு மண்டலத்தில் பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்குது. கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்குது. இது தொடர்பாக நேற்று நடைபெற்ற பாஜகவினுடைய கருப்பு நாள் பொதுக்கூட்டத்தில் Annamalai அவர்களும் பேசியிருந்தார். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுக்கு அப்புறமா நடந்த ஒரு பெரிய பேரணியில் இப்போ நீங்கள் வீடியோவில் கூட பார்த்துட்டு இருப்பீங்க, மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து Annamalaiயுடைய பேச்சுக்கு பேச்சை கேட்கறதுக்காக திரண்டிருந்தாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா நடந்த அந்த ஊர்வலத்தில் கூட தனியரசை கண்டித்து அந்த பகுதி மக்கள், கோவை சுற்று வட்டார பகுதி மக்கள் வந்து கண்டன முழக்கம் எழுப்பின விஷயம் வந்து இப்போ தனியரசு காதுக்கு போயிருக்கு. அது இல்லாமல் தனியரசனுடைய அந்த கொங்கு இளைஞர் பேரவையிலேருந்து பல கிராமங்கள்ல இருந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்குது. அவங்க என்ன கோஷம் போட்டாங்க, தங்களது எதிர்ப்புகளை எப்படி பதிவு பண்ணாங்கிறத இந்த வீடியோவில் அடுத்த பிட்டில் பாருங்க. நன்றி.
தனியரசு தனியரசு கொங்கு மக்களின் இனவழி தனியரசு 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 கொங்கு மக்களின் இனவழி தனியரசு தனியரசு.